அமெரிக்காவுக்கும் கனடாக்கும் நடுவில் ட்ரேட் வார் நாளைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா மெக்சிகோல இருந்தும் கனடால இருந்தும் இல்லீகலா ஃபென்டனில் அப்படின்ற ட்ரக் வந்து அமெரிக்காக்குள்ள வருது. இதனால இந்த ரெண்டு நாடுகள் மேலேயும் 25% டாரிஃப் போட போறதா மிரட்டியிருந்தார். இது ஆக்சுவலா முதலாவதாக பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து வரதா இருந்துச்சு. ஆனால் இரண்டு நாட்டு தலைவர்களும் ட்ரம்ப்ட பேசியிருந்தாங்க. அதன்படி $1.3 பில்லியன் ஒரு பிளான் உருவாக்கி ரெண்டு பார்டரையும் டைட்டன் பண்ணி உள்ள இந்த ட்ரக் வரவிடாம தடுக்கணும் அப்படின்றதுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லியிருந்தார். கனடாவும் பார்த்தீங்கன்னா இவர் கேட்டுக்கொண்டபடியே எல்லாத்தையுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா இந்த டாரிஃபை வந்து ஒரு மாசம் தள்ளி போட்டிருந்தார். இப்படி இருக்கும்பொழுது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் இந்த டாரிஃபை நாளையிலிருந்து இம்ப்ளிமெண்ட் செய்யப்படுன்ற மாதிரி சொல்லிட்டாரு. இதனால பயங்கரமான ஷாக்கான ஜஸ்டின் ட்ரூடோ பார்த்தீங்கன்னா வந்து அவர் கேட்ட மாதிரி நாங்கள் எல்லாருமே பண்ணிட்டு இருக்கோம், அப்படி இருக்கும்போது எதுக்கு இப்போ இந்த டாரிஃபை கொண்டு வராருன்ற மாதிரி கேட்டிருக்காரு. இப்ப அமெரிக்கா டாரிஃப் போடும் பட்சத்தில் மறுபடியும் நாங்களும் ரிட்டாலியேட்டரி டாரிஃப் போடுவோன்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அதாவது அமெரிக்கால இருந்து வர $155 பில்லியன் கூட்ஸ் எல்லாத்துலயுமே டாரிஃப் போடப்படும். இதுல $30 பில்லியன் கூட்ஸ் பார்த்தீங்கன்னா நாளையிலிருந்து டாரிஃப் ஆரம்பிக்கும். 21 நாள்ல பார்த்தீங்கன்னா மீத உள்ள 125 பில்லியன் பெருமான கூட்ஸ் மீது டாரிஃப் போடப்படும். இது ஒரு புறம் போயிட்டு இருக்கும்போது ஒன்டாரியோ பிரீமியரான டக்ஃபோர்ட் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு வந்து கனடா ஒரு வரலாறு காணாத அடியை கொடுக்குன்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அதுல முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்டாரியோவை சுற்றி உள்ள ஸ்டேட்டான மிச்சிகன், மினிசோட்டா, நியூயார்க்கு எல்லாத்துக்குமே ஒன்டாரியோல இருந்தா கரண்ட் போகுது. ஸோ இது எல்லாத்தையுமே முதலாவது கட் செய்யப்படும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா ஈலான் மஸ்க் உடைய ஸ்டார் லிங்க் வந்து ஒரு 100 மில்லியன் கான்ட்ராக்டிங் எடுத்திருக்காங்க கனடால, அதையும் கேன்சல் செய்யப்படும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஒன்டாரியோவுடைய LCBO, liquor control board of Ontario, இவங்க பார்த்தீங்கன்னா பில்லியன் கணக்கில் அமெரிக்கால இருந்து ஆல்கஹால் வாங்குறாங்க. இந்த டாரிஃப்னால இனிமே ஆல்கஹால் யூஎஸ்எல் இருந்து வாங்காதுன்ற மாதிரியும் சொல்லிட்டாரு. இந்த டாரிஃப்னால ரெண்டு நாட்டு மக்களுமே கிராசரி, கேஸ், இன்னும் மற்ற விஷயங்கள் எல்லாத்துலயுமே பிரைஸ் ஏறும். ஏன் நிறைய பேருக்கு வேலை கூட போகும்.